டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படுகின்ற அனைத்து கார்கள் மீதும் 25% வரியை விதித்திருக்கின்றார். திடீரென்று விதிக்கப்பட்டிருக்கின்ற இந்த வரி விதிப்பானது கனடா பிரதமரினுடைய, அதாவது மார்க் கர்னியினுடைய சமீபத்திய விமர்சனம் ஒன்றிற்கான பதிலடியான வரி விதிப்பாக பார்க்கப்படுகின்றது. இந்த வரி விதிப்பானது அமெரிக்காவினுடைய கனடா மீதான தண்டனை வரி விதிப்புகள் கனடியர்கள் மீதான நேரடியான தாக்குதல் என்று மார்க் கர்னி சமீபத்திலே கருத்து வெளியிட்டிருந்த நிலையில்தான் இந்த தண்டனை வரி விதிப்பானது விதிக்கப்பட்டிருக்கின்றது. விவரத்தை பார்த்தமாக இருந்தால் நேயர்களே, மார்ச் 26, 2025 அன்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து இறக்குமதி செய்யப்பட்ட கார்கள் மற்றும் அதன் உதிரிப்பாகங்களுக்கு 25% வரியை விதித்ததாக அறிவித்தார். மேலும் இது ஏப்ரல் 2 முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய உள்நாட்டு உற்பத்தியை ஊக்குவிப்பதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இது ஆண்டிற்கு 100 பில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை அமெரிக்காவிற்கு உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே கனடாவினுடைய பிரதமர் மார்க் கர்னி இந்த வரிகளை கனடியர்கள் மீதான நேரடி தாக்குதல் என கூறி கடுமையாக கண்டித்திருக்கின்றார். கனடாவினுடைய கார் தொழில் இதில் நேரடியாக பாதிக்கப்படும். ஏறக்குறைய 1,25,000 மக்கள், அதாவது கனேடியர்கள், தங்கள் வேலைவாய்ப்பை இழப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அனைவரும் இழப்பதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் கணிசமானவர்களுடைய வேலைவாய்ப்பு கேள்விக்குறிக்குள்ளாகிறது. மேலும் இதனுடைய தொடர்புடைய ஸ்டேக் ஹோல்டிங் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸை பொறுத்தவரையிலே 5 லட்சம் பேர் இந்த தொழிலிலே மறைமுகமாக வேலைவாய்ப்புகளை பெறுகிறார்கள். இதேபோல சர்வதேச எதிர்வினை, அதாவது ட்ரம்பினுடைய இந்த இறக்குமதி வரி விதிப்புக்கான சர்வதேச எதிர்வினையை பார்த்தமாக இருந்தால் ஜப்பான் இந்த முடிவை மிகவும் வருந்தத்தக்க ஒரு முடிவு என்று குறிப்பிட்டிருக்கின்றது. மேலும் ஐரோப்பிய நாடுகளை பொறுத்தவரையிலே இந்த வரிகள் வர்த்தகத்தை மேலும் தீவிரப்படுத்தும் என்று கவலை தெரிவித்திருக்கின்றன. மேலும் ஜப்பான் மற்றும் ஐரோப்பிய கார் நிறுவனங்களுடைய பங்குச்சந்தை விலைகளும் கடுமையாக குறைந்திருக்கின்றது. பொருளாதார தாக்கங்களை பார்த்தமாக இருந்தால் இந்த வரிகள் அமெரிக்காவினுடைய வர்த்தக சமநிலையை மேம்படுத்தவும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்கவும் வாய்ப்பிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவிலும் கூட எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரையிலே இந்த நடவடிக்கையானது சாதாரண மக்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று எச்சரிக்கின்றதாம். ஏற்கனவே அமெரிக்காவில் ஒரு புதிய காரின் சராசரி விலை 49,000 அமெரிக்க டாலர்களாக உயர்ந்திருப்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பிலே நேயர்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கின்ற அதேவேளை செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலே முதலாவது கருத்துரையிலே இரண்டு இடத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல நம்முடைய கனடிய வேலை வாய்ப்புகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.